எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் லெமன் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வரையில் பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த மாதிரி நல்லா இருக்குங்க. நம்ம ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் விட்டுட்டோம்னா லெமன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காஞ்சி போயிருங்க. இந்த லெமன் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆயிடுச்சுங்க. ரொம்பவே காஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி இருக்கிற லெமன் நம்மளுக்கு எதுக்குமே ஆகாதுன்னு நினச்சிட்டு நம்ம குப்பையில் தூக்கி போட்டுருங்க. இனிமேல் நீங்கள் தூ குப்பையில் வந்து தூக்கி போடாதீங்க. நான் சொல்கிற குறிப்பை வந்து பயன்படுத்துங்க. கீழே பார்த்தீங்கன்னா வந்து இந்த லெமன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெமன் வந்து ஒரு பத்து லெமன் ஆட்டம் நான் அரைச்சி வச்சுருக்கிறேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் இதை விட கூட கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சியில் சின்ன ஜார் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் உங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா செம்பு குடம் பாத்திரமெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பித்தளை பாத்திரமெல்லாம், அதுக்கெல்லாம் நீங்கள் நார்மலான பவுடர் இருக்கும் பார்த்தீங்களா, பவுடர் கூட இந்த தூளை கலக்கி கொஞ்சமாக சாதத்துக்கு பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா கல்லுப்பு, அதை வச்சு தேய்ச்சி எடுத்தீங்கன்னா ரொம்பவே பளிச்சுன்னு ஆயிருங்க. நான் டெமோவாக காமிக்கலைங்க, நீங்கள் கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லா நறுமணமாகவும் இருக்குங்க. இயற்கையான பொருள் தாங்க. உங்களோட சிங்கிலியெல்லாம் பார்த்தீங்கன்னா கெட்ட வாடை அந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துலையும் இது லைட்டாக தூவி விட்டிங்கனாவே போதுங்க. நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தால் பவுடர் மாதிரியே கிடச்சிருங்க. நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக என்ன குறிப்பு சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போன குறிப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா காஞ்ச லெமன் நான் வந்து உங்கள்கிட்ட காமிச்சேங்க. இந்த லெமன் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு மட்டும்தான் காஞ்சிருக்குதுங்க. இதை வந்து நம்ம எதுக்கு பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் விட்டாவே இந்த மாதிரி காஞ்சி வந்துருங்க. நம்ம ஏதாச்சும் யூஸ் பண்ணலான்னு வச்சுருப்பாங்க, ஆனால் இந்த மாதிரி காஞ்சி வந்துருங்க. அரேபியன் பிரியாணி எல்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரை லெமன் காசு கொடுத்து கடையில் வாங்கிட்டு வருவாங்க. நாம மட்டன் பிரியாணி எல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, மட்டன் நல்லா வெந்து வராதுங்க, குக்கரில் போட்டு வைப்பாங்க. குக்கரில் போட்டு ஒரு ஆறு டு ஏழு விசில் விடுவாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு கிலோ மட்டன் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய லெமனாக இருந்தால் ஒரு லெமன் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன லெமன் இருந்தால் ஒரே ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அந்த மட்டன் பிரியாணி கூட நீங்கள் கட் பண்ணவெல்லாம் வேணாங்க, இந்த மாதிரி முழு லெமனை வந்து போட்டுருங்க. போட்டு மட்டன் பிரியாணியை கூட விட்டுருங்க. ஒரு மூணு விசில் விட்டாவே மட்டன் நல்லா வெந்து வந்துருங்க. கட்டாயமாக இந்த குறிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்ல ரிசல்ட்டும் கிடைக்குங்க. இதுலேயும் இதனால நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகுங்க. மட்டனும் பார்த்தீங்கன்னா நல்லா நறு எலுமிச்சம்பழத்தோட நறுமணம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா இதமாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி இருக்கிற லெமனை கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு தேவைப்பட்டால் நீங்கள் சாறு எடுத்து பாத்திரம் தேய்க்கிற கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த குறிப்பும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தேவையில்லைன்னு தூக்கி போடுற லெமனை வச்சு நிறைய குறிப்புகள் இருக்குதுங்க. ஆல்ரெடி நம்ம சேனல் அதையும் பதிவு பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் அதையும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் பார்த்துட்டு. ஓகேங்க, இந்த பதிவு சின்ன பதிவாக இருந்தாலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. பயனுள்ளதாக இருந்தால் நம்மளோட சின்ன சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையை பார்க்கணும், அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.